வணக்கம். வில்லம்பு செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்தில் தமிழகம் வெற்றி கழகம் கட்சியின் இரண்டாவது ஆண்டு துவக்க நாளான இன்று மகளிரணி சார்ந்த திருநங்கைகள் இணைந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க நாளான இன்று தளபதி ஆணைப்படியும் மாநில செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தல்படியும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் குட்டி அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட அகரம் கிராமத்தில் மகளிர் அணியை சார்ந்த திருநங்கைகளின் மாவட்ட பொறுப்பாளர் வினோதிதா ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்னதானம் வழங்கும் முன்னர் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள், கடம்பத்தூர் ஒன்றிய பொறுப்பாளர் மற்றும் கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை.